அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்று முதல் தந்திரம் பதினான்கு, பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது, வானச் சிறப்பு. வரையிடை நின்றிழி வான்நீர் அருவி, உரையில்லை உள்ளத்து அகத்து நின்று ஊறும், நுரையில்லை மாசில்லை நுண்ணிய தென்னீர் கரையில்லை எந்தை கழுமணியாரே. இதில் வானத்தின் சிறப்பை, மழையின் சிறப்பை சொல்ல வருகின்ற திருமூலர் அதை எப்படி ஒப்பிடுகின்றார் என்று பார்க்கின்ற போது, மழை கார்மேகம் மழை பொழிகிறது, பூமி எங்கும் பொழிகிறது, மண் மீது பொழிகிறது, மலை மீது பொழிகிறது, கடல் மீது பொழிகிறது அல்லவா? ஆனால் கடலில் பொ கடலில் பெய்கின்ற மழையானது கடலோடு கலந்து உப்பு நீராக மாறிவிடுகிறது. மண் மீது பெய்த மழை மண்ணோடு மண்ணாக கலந்து அது கரிசல் மண்ணாக இருந்தால் கருப்பு நிறமாகவும், செம்ப செம்மண்ணாக இருந்தால் சிவப்பு நிறமாகவும் மாறிவிடுகிறது அல்லவா? பூமியின் மீது இருக்கக்கூடிய அத்துணை அசுத்தங்களிலும் பெய்து அந்த மழை நீரும் அசுத்தமாக்கி விடுகிறது. ஆனால் மலை மீது பெய்கின்ற மழை மட்டும் அந்த மலையின் பாறைகளுக்கு இடையே ஓடி வந்து பாய்ந்து அருவி என தெள்ளத் தெளிந்த நீராக அங்கே கொட்டுகிறது. வரையிடை நின்றிழி வான்நீர் அருவி. அப்போ அந்த வரை என்று சொன்னால் மலை, வரையிடை நின்றிழி வான்நீர். எப்படி அது அந்த அருவியினுடைய நீர் நுரை இல்லை, அழுக்கு இல்லை, எந்த விதமான குப்பையும் இல்லை, அசுத்தமும் இல்லாமல் தெளிந்த நீராக இருக்கும் அல்லவா? அதுபோல அங்கே எதை ஒப்பிட்டு ஒப்பிடுகின்றார் என்று சொன்னால், எப்படி அந்த நீர் தூய்மையாக இருக்கின்றதோ அதுபோல் நம்முடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அன்பு பக்தி நேரடியாக வருகின்ற பொழுது எந்த விதமான அதில் அப்பழுக்கற்ற தெள்ளத் தெளிவான தூய அன்பாக இருக்கும்.
ஆனால் அதுவே சொல்லின் மூலமாக வருகின்ற பொழுது, வார்த்தைகளின் மூலமாக வருகின்ற பொழுது அதில் நுரை இருக்கும், அழுக்கு இருக்கும், எல்லாம் இருக்கும். இப்பொழுது இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். எந்த நீரால் அபிஷேகம் செய்தால் சிறப்பு என்று பாருங்கள். எந்த நீரை ஈசன் எம்பெருமான் ஏற்றுக்கொள்வார்? கடலிலே விழுந்து உப்பு நீரை நாம் அபிஷேகம் செய்தால் நன்றாக இருக்குமா? சிறப்பாக இருக்குமா? ஏற்றுக்கொள்வானா ஈசன்? இல்லை. மண் மீது விழுந்து செம்புல பெயர் நீர் போர் என்று சொல்வார். அதுபோல சிவப்பு நிறமாகவோ கரிசல் மண் கருப்பு நிறமாகவோ இருக்கக்கூடிய நீரை எடுத்து அபிஷேகம் செய்ய முடியுமா என்று சொன்னால் முடியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் மலையிடையே விழுந்து தெள்ளத் தெளிவாக நுரை இல்லாமல், மாசு இல்லாமல், மறு இல்லாமல், எந்த விதமான அழுக்கும் இல்லாமல் வரக்கூடிய அந்த அறிவு அரு அருவி நீரை, அந்த அருவி நீரால் ஈசனை நாம் அபிஷேகம் செய்தோமேயானால் ஈசன் மகிழ்ச்சி கொள்வான். அதுபோலத்தான் நம்முடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய, நேரடியாக உள்ளத்திலிருந்து உரையில்லாமல் வரக்கூடிய வார்த்தைகள் இல்லாமல், போலித்தனம் இல்லாத வார்த்தைகள் அப்படி இல்லாமல் நேரடியாக உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அன்பை கொண்டு நாம் அபிஷேகம் செய்தோமேயானால், எங்கே உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறைவனை அபிஷேகம் செய்வோமேயானால் அந்த பூசை இறைவனை மகிழ்விக்கும், எம்பெருமானை அது மகிழ்ச்சி கொள்ளச் செய்யும். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், கோவிலில் இருக்கக்கூடிய கற்சிலைகளுக்கு நாம் செய்கின்ற அபிஷேகத்தை விட உள்ளச்சிலையில் இருக்கக்கூடிய, உள்ளத்தில் நம் உள்ளத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு உள்ளத்தில் எழக்கூடிய அந்த அன்பின், மாசற்ற அந்த அன்பின், போலியற்ற அந்த அன்பின் காரணமாக அந்த அன்பை கொண்டு அபிஷேகம் செய்தால் இங்கே எப்படி இது ஒரு தூய்மையாக இருக்குமோ அதை இறைவன் எப்படி ஏற்றுக்கொள்வான்? அதுபோல இங்கே நம்முடைய அன்பானது, பரிசுத்த அன்பானது, அந்த அன்பால் நீ அந்த அன்பு என்ற நீரால் அபிஷேகம் செய்கின்ற பொழுது ஈசன் மகிழ்ச்சி கொள்வான். அவனும் நமக்கு என்ன செய்வான்? அவனுடைய சிவபெருமானுடைய சிவபெருமானுடைய முடியில் இருக்கக்கூடிய கங்கை நீரால் நமக்கு அளித்த அந்த கங்கை நீரால் நம்மை குளிர்வித்து நமக்கு ஞானம் அளிவித்து நம்மை மகிழ்விப்பான் அல்லவா? இதைத்தான் பெரிய புராணத்தில் கூட பல்லவ மன்னன் பெரும் பொருட்செலவு செய்து கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் செலவு செய்து ஈசனுக்கு சிவபெருமானுக்கு கோயில் எழுப்புகின்றார். அதே நேரத்தில் நின்ற ஊர் திருநின்ற ஊரில் பூசலார் நாயனார் பொருட் வசதி இல்லாத காரணத்தினார் உள்ளத்தில் ஆலயத்தை எழுப்பி வருகின்றார். ஒவ்வொரு செங்கல்லாக அடுக்கி, கருங்கல்லில் அடுக்கி, ஒவ்வொரு நாளாக அடுக்கி அடுக்கி அந்த உள்ளத்தில் கோவிலை கட்டி வருகின்றார். பல்லவ மன்னன் குடமுழுக்கிற்கு தேதி குறிப்பிடுகின்ற பொழுது அதே தேதியில் பூசலார் நாயனாரும் அவருடைய உள்ளத்தில் எழுப்பப்பட்ட ஆலயத்திற்கு கோவிலுக்கு குடமுழுக்கு நாள் குறிப்பிடுகின்றார். பல்லவ மன்னன் கனவில் சென்ற சிவபெருமான் இன்றைக்கு திருநின்ற ஊரிலே பூசலார் எழுப்பிய ஆலயத்திற்கு குடமுழுக்கிற்கு நான் செல்லுகின்றேன், எனவே நீ இன்னொரு தேதி வைத்துக்கொள் என்று சொன்னவுடன் மன்னனுக்கு ஆச்சரியம். இவ்வளவு செலவு செய்து நாம் வந்திருக்கின்றோமே, என்ன காரணம் என்று வந்து திருநின்ற ஊர் தேடி பார்க்கிறான். காணவில்லை கோவில். பூசலாரை பற்றி கேட்டு பூசலார் நாயனாரை சொல்கின்ற பொழுது உள்ளத்தில் எழுப்பப்பட்ட ஆலயத்தை கேள்விப்பட்டு மன்னன் பொருளுக்கு முன்னால் அங்கே அன்பு வென்றுவிட்டது என்று அங்கே சிவபெருமானிடம் அங்கே அப்படியே சரணடைகின்றான். இதைத்தான் இங்கே திருமூலரும் சொல்லுகின்றார். இதயத்தில் உள்ள ஈசனுக்கு இதயத்தில் எழக்கூடிய அன்பின் வழி கொண்டு, அன்பின் நீர் கொண்டு நாம் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். திருச்சிற்றம்பலம்.